Praise the Lord. So ஒரு புதிய ஜூன் மாதத்துக்குள்ளே நாம் நுழைந்து வந்திருக்கிறோம். 5 மாதங்களை கடந்து 6வது மாதத்திற்குள் கர்த்தர் கிருபை உள்ளவராக இருந்திருக்கிறார். எத்தனை பேருக்கு தேவன் நல்லவராக கடந்த நாட்களில் இருந்திருக்கிறார்? ஸோ ஒவ்வொருவருக்கும் தேவன் கடந்த 5 மாதங்கள் அளவும் அவர் போதுமானவராக இருந்திருக்கிறார், நடத்துகிறவராக இருந்திருக்கிறார், பாதுகாத்து பராமரிக்கிறவராக நம்மை நடத்தி வந்திருக்கிறார். ஸோ 5 மாதங்களை கடந்து இந்த 6வது மாதத்திற்குள் வந்திருப்பது அவருடைய சுத்த கிருபையாக இருக்கிறது. ஸோ இந்த மாதத்திலும் தேவன் நமக்கு அருமையான அற்புதமான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தை தான் நாம் இந்த நாளிலே கூட தியானிக்க போகிறோம். யாத்திராகமம் 23வது அதிகாரம் 25வது வசனம், உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள், அவர் உன் அப்பத்தையும் உன் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார். உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள். ஸோ தேவன் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை, அவர் இஸ்ரவேல் தேச ஜனங்களை அவர் எகிப்தில் இருந்து அவர் விடுவித்து கொண்டு வந்த அந்த சம்பவத்தை, அந்த சரித்திரத்தை நாம் அறிந்திருக்கிறோம். இதில் அந்த இடத்துல எகிப்தில் சுமார் 430 வருஷங்கள் அடிமைகளாய் இருந்த அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அவர்களுடைய பெருமூச்சை கேட்டு, அவர்களுடைய அந்த அடிமைத்தனத்தின் நிமித்தம் அவர்கள் தேவனை நோக்கி முறையிட்ட சத்தத்தை கேட்டு, அவர்களுடைய கண்ணீரை கண்டு தேவன் அவர்களை நினைத்தருளி அந்த இடத்திலே அவர்களை விடுதலை பண்ணும்படியாக ஒரு இரட்சகனை மோசேயை அனுப்பி அவர்களை விடுவித்து இந்த இடத்திலே அவர் நடத்தி வருகிறார். அவர்களை அந்த வனாந்திரத்தின் பாதை வழியாக அவர் வைத்திருக்கிற அந்த கானான் தேசத்துக்கு அவர்களை நடத்தி செல்லுகிறதை தான் நம்ம இந்த யாத்திராகமம் புத்தகத்துல வாசிக்க முடியும். அவர் நடத்தி செல்லுகிறார். அப்பொழுது அந்த இடத்துல யாத்திராகமம் 12வது அதிகாரம் 40-41 வசனங்கள், ஏறக்குறைய 430 வருஷங்கள் அங்கு அடிமைகளாய் இருந்து வாழ்ந்து கொண்டிருந்த அந்த ஜனங்களை தேவன் புறப்பட பண்ணுகிறார். அங்கு அவர் அந்த ஜன கூட்டங்களை புறப்பட பண்ணுகிறதை பார்க்கிறோம். இஸ்ரவேல் புத்திரர் எகிப்திலே குடியிருந்த காலம் 430 வருஷம். 430 வருஷம் முடிந்த அன்றைய தினமே கர்த்தருடைய சேனைகள் எல்லாம் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டது. 51வது வசனம், அன்றைய தினமே கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை அணி அணியாய் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினார். ஸோ தேவன் அத்தனை வருடங்கள் சுமார் சில நூற்றாண்டுகள் அந்த தேசத்திலே அடிமைகளாய் இருந்த அந்த ஜனங்களை அவர் விடுவித்து அணி அணியாக புறப்பட பண்ணுகிறார். அவர்களை நடத்தி செல்லும்படியான ஒரு விடுதலையை அந்த இடத்துல அவர் கொடுத்து அவர்களை அழைத்து செல்லுகிற ஒரு புத்தகம்தான் யாத்திராகமம் புத்தகம். இந்த இடத்துல இவர்கள் ஒரு புதிய ஆசீர்வாதமான இலக்கை நோக்கி இவர்கள் கடந்து செல்லுகிறார்கள். அந்த இடத்துல தேவன் அவர்களுக்காக வைத்திருந்த அந்த கானான் தேசத்தை நோக்கி நடத்தி செல்லுகிறார். அவர்கள் அதன் வழியாக கடந்து செல்லுகிறார்கள். இங்கு தேவன் எப்படி அவர்களை நடத்தி செல்லுகிறார், எந்த அளவுக்கு அவர்களுடைய அந்த மென்மையான உணர்வுகளை கூட புரிந்து கொண்டவராய் அந்த ஜனங்களை நேசித்து அந்த ஜனங்கள் மீது கொண்ட அக்கறையினால், கரிசனையினால், அன்பினால் அவர் எப்படி நடத்தி செல்லுகிறார் என்றால், 13வது அதிகாரம் 17வது வசனம், பார்வோன் ஜனங்களை போகவிட்ட பின் ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனம் மடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல், அந்த இடத்துல அவர்கள் அந்த தேச வழியாய் போவது அவர்கள் சமீபமான ஒரு தூரம் குறைவான ஒரு இடம், ஆனாலும் அந்த வழியாய் நடந்து போனால் பெலிஸ்தர்கள் எதிரிட்டு யுத்தத்துக்கு வருவார்கள். அந்த யுத்தத்தை கண்டு இஸ்ரவேல் ஜனங்கள் மனம் மடிந்து போவார்களே. ஏற்கனவே அந்த அடிமைத்தனத்தினால் அவர்கள் மிகவும் நெருக்கப்பட்ட சூழ்நிலையில் இருந்தவர்கள், மிகவும் கடினமாக நடத்தப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள். அந்த இடத்துல அவர்களுக்கு உணவு கூட சரியான விதத்தில் கிடைக்காமல் இருந்த ஒரு பற்றாக்குறை வாழ்க்கையில இருந்தவர்கள் இந்த இடத்தில் யுத்தத்தை கண்டால் மனம் மடிந்து போய்விடுவார்களே என்று அவர்களுடைய உள்ளத்தின் உணர்வுகளை புரிந்து கொண்டவராய் தேவன் அவர்களை அந்த இடத்திலே சிவந்த சமுத்திரத்தின் வனாந்திர வழியாய் ஜனங்களை சுற்றி போக பண்ணினார். அது சுற்று வழியாய் இருந்தாலும் ஜனங்கள் அந்த இடத்துல மனம் மடிந்து போய்விடக்கூடாதே, யுத்தத்தை கண்டு அவர்கள் சோர்ந்து போய்விடக்கூடாதே என்று அந்த ஜனங்களின் உணர்வை புரிந்து கொண்டவராய், அந்த ஜனங்களின் உணர்விலே கரிசனை உள்ளவராய் அவர்களை சுற்றி அந்த சுற்று வழியாக அவர்களை அழைத்து கொண்டு செல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியாக அந்த ஜனங்களை நேசித்து அவர்களுக்காக வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதமான அந்த தேசத்தை நோக்கி தேவன் அவர்களை அழைத்து செல்லுகிறார். செங்கடலை பிளந்து ஒரு அற்புதத்தை நடுவிலே செய்தார். நல்ல ஒரு மன்னாவை கொடுத்து அவர்களுக்கு கன்மலையின் தண்ணீரை கொடுத்து அந்த வனாந்திரத்திலே அவர்களுடைய வஸ்திரம் பழையதாய் போகாதபடிக்கு அவர்களுடைய எந்த விதத்திலும் அவர்களை எந்த ஒரு சோர்வோ ஒரு அசதிகளோ வியாதியோ அணுகாதபடிக்கு பாதுகாத்து பகலிலே நிழல் தருகிற மேகஸ்தம்பமாய், இரவிலே நல்ல ஒரு குளிர்ச்சியை தருகிற குளிரை போக்குகிற அக்கினி ஸ்தம்பமாய் இருந்து அவர்களை அந்த வனாந்திர வழியாய் நடத்தி கொண்டு செல்லுகிறார். ஸோ 21வது அதிகாரம் 1வது வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது அங்கு நாம் அவர்கள் செல்லுகிற இடம் எப்படிப்பட்டது, அங்கு அவர்கள் வாழ்க்கை முறை எப்படி இருக்க வேண்டும், அந்த ஜனங்களோடு கூட இவர்களுக்கு இருக்க வேண்டிய அந்த உறவின் காரியங்கள் என்று எல்லாவற்றையும் அவர் தேவன் அவர்களுக்கு போதித்து வருகிறார். மோசேயின் மூலமாக அவர்களுக்கு சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஸோ அந்த முதல் வசனத்தில் பார்க்கும் பொழுது, மேலும் நீ அவர்களுக்கு அறிவிக்க வேண்டிய பிரமாணங்கள் ஆவன. மோசே கிட்ட சொல்றாரு, நீ அந்த ஜனங்களுக்கு சொல்ல வேண்டிய பிரமாணங்கள், சொல்ல வேண்டிய கட்டளைகள், இங்கிலீஷ்ல ஜட்ஜ்மெண்ட்ஸ்ன்னு போட்டிருக்கு. ஸோ ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னா அதுக்கு மீறின ஒரு காரியம் கிடையாது. ஸோ நான் என்ன சொல்கிறேனோ இதைத்தான் அவர்கள் அந்த இடத்திலே செல்லுகிற வழியிலும் செல்ல போகிற இடத்திலும் அவர்கள் செய்ய வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். ஸோ அந்த இடத்துல அவர் சொல்லுகிற காரியம், இப்போ இதற்கு முன்பாக நீங்கள் எகிப்தில் இருந்தீங்க, அந்த எகிப்தில் இருந்த தேவர்களை சேவித்து கொண்டிருந்தீர்கள். அந்த இடத்துல அவங்க அடிமைத்தனத்தில் இருந்ததுனால அவங்களால வேற ஒன்றுமே செய்ய முடியாது. அங்கு அவர்கள் அவர்களுடைய அடிமைத்தனத்தினால் எகிப்திலே இருந்த தேவர்களை சேவித்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய அறியாமையினால் அங்கு அந்த தேவர்களை சேவித்து கொண்டிருந்தார்கள். வேறு வழியே கிடையாது என்பதினாலும் உண்மையான தேவனை அவர்கள் அறிந்திருக்கவில்லை என்பதினாலும் எகிப்தில் அந்த தேவர்களை சேவித்து கொண்டிருந்தீர்கள். ஆனால் இங்கு அவர் சொல்லுகிற அந்த காரியம், உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள். அவர் சொல்லுகிற அந்த பிரமாணங்களில் முக்கியமான ஒரு பிரமாணமாக இந்த 23வது அதிகாரம் 25வது வசனம், உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள். இதற்கு முன்பாக நீங்கள் வாழ்ந்த அந்த எகிப்திலே நீங்கள் அநேக தேவர்களை சேவித்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது நான் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு பிரமாணம், ஒரு முக்கியமான கட்டளையாய் இருப்பது, உங்கள் தேவனாகிய கர்த்தரையே நீங்கள் சேவிக்க கடவீர்கள். ஏனெனில் இதற்கு முன்பாக நீங்க உங்களுடைய அந்த உண்மையான தேவனை நீங்கள் அறிந்திருக்கவில்லை. ஏன்னா நீங்கள் அடிமைத்தனத்தில் இருந்தீங்க, உங்களுக்கு அந்த உண்மையான தேவன் அறிய அந்த சந்தர்ப்பம் கொடுக்கப்படவில்லை. ஆனால் இப்பொழுது உங்களுடைய அந்த கண்ணீரை கண்டு உங்களை நேசித்து உங்களை ஒரு நல்ல ஒரு தேசத்துக்கு அழைத்து கொண்டு போகிற அந்த உண்மையான தேவனை இப்பொழுது நீங்கள் அறிந்து கொண்டீர்கள். என செங்கடலை பிளந்து உங்களை நடத்தி கொண்டு வந்த அந்த தேவனை, உங்களுக்கு உணவும் தண்ணீரும் கொடுத்து ஆசிர்வதித்து நடத்தி வருகிற தேவன், உங்களுடைய முற்பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த அந்த தேசத்துக்கு அழைத்து செல்லுகிற அந்த உண்மையான தேவனை நீங்கள் இப்பொழுது அறிந்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே உங்கள் தேவனாகிய அந்த கர்த்தரையே நீங்கள் சேவிக்க கடவீர்கள், சேவிக்க கடவீர்கள். அங்கு நாம் பார்க்கிற காரியம் யாத்திராகமம் 3:14 நாம் பார்க்க முடியும். அந்த இடத்துல அவர் சொல்லுகிறார், மோசே கேட்கும் பொழுது அவர் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்கிறவர் அனுப்பினேன் என்று சொல் என்று சொல்லுகிறார். இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்வாயாக. அதாவது யார் உங்களை இப்ப விடுதலை செய்ய போகிறார்கள் என்று கேட்கும் பொழுது இருக்கிறேன் என்கிறவர். யார் அந்த இருக்கிறேன் என்கிறவர்? அவருடைய முற்பிதாக்களை நடத்தி கொண்டு வந்து அவர்களை நடத்தின அந்த தேவன். ஆபிரகாமை அவர் பெரிய ஒரு விசுவாசிகளின் தகப்பனாய் அந்த இடத்துல வானத்தை அளாவும் அந்த ஜன கூட்டத்தின் தலைவனாய் தெரிந்து கொண்டு நடத்தின அந்த தேவன். 100 மடங்கு அறுவடையை கொடுத்து ஈசாக்கை ஆசீர்வதித்து கொண்டு வந்த தேவன் யாக்கோபை, வெறும் கையனாய் சென்ற யாக்கோபை இரு பரிவாரங்களோடு திரும்பி வரச் செய்யும்படியாய் அவர்களோடு கூட இருந்த அதே தேவன் இன்றைக்கும் இருக்கிறேன் என்று சொல் என்று சொல்லுகிறார். ஸோ உங்க முற்பிதாக்களோடு கூட இருந்து நடத்தின அதே தேவன் இன்றைக்கும் இருக்கிறேன் என்கிற உண்மையான உன்னுடைய தேவனாய் நான் இருக்கிறேன் என்று அவர் அந்த இடத்துல சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஸோ உங்களுடைய தேவனாகிய அந்த கர்த்தரையே நீங்கள் சேவிக்க கடவீர்கள். இப்பொழுது நீங்கள் உங்களுடைய முற்பிதாக்களின் தேவனை அறிந்து கொண்டு விட்டீர்கள். உங்களுடைய முற்பிதாக்களை நடத்தின அதே தேவன் இன்றைக்கும் எங்களை விடுதலை செய்து அவர் வைத்திருக்கிற அந்த கானானுக்கு எங்களை நடத்தி கொண்டு போகிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே உங்கள் தேவனாகிய அந்த கர்த்தரையே நீங்கள் சேவிக்க கடவீர்கள். ஸோ அதை தான் இந்த இடத்துல சொல்லுகிறார். ஆனாலும் 23வது அதிகாரத்துல 23, 24 வசனங்கள் பார்க்கும் பொழுது, என் தூதனானவர் உனக்கு முன் சென்று எமோரியரும் ஏத்தியரும் பெரிசியரும் கானானியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடத்துக்கு உன்னை நடத்தி கொண்டு போவார். அவர்களை நான் அதம் பண்ணுவேன். நீ அவர்களுடைய தேவர்களை பணிந்து கொள்ளாமலும் சேவியாமலும் அவர்கள் செய்கைகளின்படி செய்யாமலும் அவர்களை நிர்மூலம் பண்ணி அவர்களுடைய சிலைகளை உடைத்து போடுவாயாக. நீ முன்னிருந்த எகிப்தில் அந்த தேவர்களை சேவித்து கொண்டிருந்தாய். இப்பொழுது நீ உன்னுடைய உண்மையான தேவனை அறிந்து கொண்டு விட்டாய். ஆனால் நீ போக போகிற இடத்திலும் அங்கும் அந்த இடத்திலே கூட அவர்கள் சேவிக்கிற தேவர்கள் அங்கும் உண்டு.
ஆனால் அந்த இடத்துல நீ அவர்களுடைய தேவர்களை பணிந்து கொள்ளாமல் அவர்களை சேவிக்காமல் உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள். ஏனெனில் அந்த தேவர்களை நீ சேவிக்கும் பொழுது, 23:33 நான் பார்க்க முடியும், நீ அவர்கள் தேவர்களை சேவித்தால் அது உனக்கு கண்ணியாயிருக்கும். ஸோ எகிப்திலே நீ சேவித்த பொழுது அது உன்னுடைய சாபமாய் இருந்தது. அந்த சாபத்திலிருந்து இன்னைக்கு நம்ம வெளியில வந்துட்டோம். ஆனால் இப்பொழுது நாம் செல்ல போகிற இடத்திலே, அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் சென்று சேரப்போகிற அந்த இடத்துல இருக்கிற அந்த தேவர்களை சேவித்தால் அது உனக்கு கண்ணியாக இருக்கும். அதாவது உனக்கு விரிக்கப்பட்ட வலை, நீ மாட்டிக்கொள்ள போகிற ஒரு வலையாக அது இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. ஸோ அந்த இடத்துல அந்த தேவர்களை நீ சேவியாமலும் அவர்களுக்கு நீர் எந்த இடத்திலும் அவர்களுடைய செய்கைகளின்படி செய்யாமலும் இருக்க நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த காரியங்களை எல்லாம் நீ அகற்றி போட வேண்டும். அந்த இடத்துல மூன்று காரியங்களை சொல்றார். நீ கடந்த காலத்துல ஒரு வாழ்க்கையில இருந்த, இன்றைக்கு நிகழ்காலத்துல உண்மையான தேவனை அறிந்து கொண்டு விட்டாய். ஆனால் நீ கடந்து சென்று கொண்டிருக்கிற பாதையிலே செல்லுகிற இடங்களிலும் அதே போன்ற தேவர்கள் உண்டு. நம்மை தடம் மாற செய்கிற காரியங்கள் உண்டு. நம்மை தடுமாறி போக பண்ணுகிற நிலைமைகள், அதற்கான காரியங்களை இருக்கிறது அப்படின்னு அந்த இடத்துல அவர் சொல்லுகிறார். ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியமாய் தேவன் சொல்லுகிறது, உங்கள் தேவனாகிய கர்த்தரையே சேவிக்க கடவீர்கள். ஸோ இந்த சேவிக்க கடவீர்கள் அப்படிங்கிறப்போ இங்கிலீஷில் அதை நம்ம சர்வ்னு பார்க்குறோம். அதாவது தேவனுக்கான சேவையை செய்வது, தேவனுக்கான காரியங்களை செய்வது என்பது. அப்போ அது எதின் அடிப்படையில் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார் என்றால், அவர் எப்படி அந்த ஜனங்களை நேசித்து அவர்களை விடுதலை பண்ணி நடத்தி கொண்டு செல்லுகிறாரோ, அதே போல அந்த ஜனங்களும் அவருடைய அன்பை புரிந்து கொண்டு அவர் அவர்கள் மீது வைத்திருக்கிற அந்த அன்பை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் எனக்காக தான் இதை செய்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளுகிற ஒரு இருதயம் அவர்களுக்கு வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஸோ அவருடைய அன்பை புரிந்து கொண்டு எனக்காக தான் என்பதை உணர்ந்து, என்னுடைய ஆசீர்வாதத்துக்காக தான் அவர் செய்கிறார் என்பதை புரிந்து கொண்டு அவர் மீது வைக்கிற நேசத்தின் நிமித்தம் அவருக்கு செய்கிற சேவை. ஸோ இந்த இடத்துல நாம் பார்க்கும் பொழுது, என்னை அடிமையாக கிடந்த என்னை, அடிமைகளாக கிடந்த எங்களை, எங்களுடைய குடும்பங்களை, எங்களுடைய உறவினர்களை, எங்களுடைய நண்பர்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து விலக்கி இன்றைக்கு நடத்தி கொண்டு போகிற அந்த நல்ல தேவனை நான் என்னுடைய முழு இருதயத்தோடும் நேசித்து அவர் என் மீது வைத்த அன்பை உணர்ந்து கொண்டு அந்த அன்பின் நிமித்தம் அவருக்கு செய்கிற அந்த சேவையை தான் தேவன் இந்த இடத்துல நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். இந்த இடத்துல நாம் பார்க்கும் பொழுது சில சமயங்கள்ல சம்பள வேலை ஆள் வைக்கும் பொழுது சிலர் கடமைக்காக செய்வார்கள், சம்பளம் கொடுக்குறாங்கிறதுக்காக செய்வாங்க, இல்லைன்னா செய்ய வேண்டியது நம்முடைய கடமை என்று செய்வார்கள். ஆனால் சிலர் அந்த இடத்திலே அந்த செய்கிற காரியத்தை நேசித்து செய்வார்கள். அப்ப அந்த இடத்துல அவர்களுக்கான பலன் மிகுதியாக இருக்கும். அந்த இடத்துல அவர்கள் உயர்ந்து கொண்டே போவார்கள். அந்த இடத்துல அவர்கள் ஒரு ஆசீர்வாதத்தை பார்ப்பார்கள். ஆனால் கடமைக்காக செய்யும் பொழுது அந்த இடத்துல அது வெறும் ஒரு கடமையாக, ஒரு காரியமாக தான் இருக்குமே தவிர அதில் எந்த ஒரு உயர்வும் அதில் இருக்க முடியாது. சமீபத்தில் நான் பார்த்த ஒரு வாட்ஸ்அப்பில் பார்த்த ஒரு சின்ன ஒரு ரீல், ஒரு காரியம். ஒரு வயதான ஒரு மூதாட்டி அம்மா, அவங்க வந்து ஒரு இடத்த, ஒரு கடையை வந்து தினமும் பெருக்கி சுத்தம் பண்ணுகிற ஒரு வேலை பார்க்குறாங்க. ஆனால் அந்த இடத்துல இருக்கிற சிசிடிவியில் அது பதிவாகி இருக்கு. அவங்க காலையிலே வந்து அந்த வேலையை பார்க்கறதுக்கு முன்னாடி காலையிலே வந்த உடனே முதலாவது அந்த நிறுவனத்தின் வாசல்ல அவங்க கைகளை வைத்து வணங்கி விட்டு அந்த வேலையை செய்ய தொடங்குறாங்க. அப்போ அந்த வேலையை அவர்கள் செய்கிற அந்த காரியத்தை அவர்கள் எவ்வளவு உயர்வாய் மதித்து நேசித்து செய்கிறார்கள் என்பதை அது விளக்குகிறதா இருக்கிறது. ஸோ அப்படிதான் தேவன் நம்மை மீட்டு எடுத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய ஒரு அவர் வந்து ஒரு சேற்றிலிருந்து நம்மை அவர் தூக்கி எடுத்திருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்தோமானால் நிச்சயமாய் நாம் அவருக்காக செய்ய வேண்டிய எதையும் கடமைக்காக செய்ய மாட்டோம். அவரை நேசிக்கிற அந்த நேசம் நம்முடைய உதட்டிலிருந்து மட்டும் வர முடியாது. ஸோ அவர் நரகத்தின் பாதையில போய்கிட்டு இருந்த என்ன, நரகத்தின் பாதையில போய் கொண்டிருந்த எங்களை அங்கேயே இருந்து கொத்தடிமையாயிருந்து மரித்து போய்கொண்டே இருந்தாங்கன்னா அவங்க விடுதலைன்னு ஒன்றை பார்த்துருக்கவே முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட காரியத்தை தான் தேவன் அவர்களுக்கு செய்தார். ஸோ அந்த அன்பை அவர்கள் உணர்ந்து கொண்டு அவர்கள் அதை எப்பொழுதும் மனதிலே வைத்து செயல்பட வேண்டும். தன்னை அவர்கள் சேவிக்க வேண்டும், தனக்கு கொடுக்க வேண்டிய அந்த கனத்தை கொடுக்க வேண்டும், தன்னை அவர்கள் வைக்க வேண்டிய அந்த உயர்ந்த ஸ்தானத்திலே வைக்க வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறதை இந்த இடத்துல பார்க்கிறோம். உங்கள் தேவனாகிய கர்த்தரையே, உங்களை நடத்தி கொண்டு வந்த அந்த தேவன், அவரை நீங்கள் சேவிக்க கடவீர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். தாவீது ஒரு இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது அவர் ஒரு இடத்துல ஒளிந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவரோடு கூட இருந்த தலைவர்கள் உண்டு. பெத்லகேம் அந்த இடத்துல பெலிஸ்தரின் சேனைகள் அங்கே அதை சூழ்ந்து கொண்டிருக்கிறனால தாவீது அதை விட்டு வெளியில வந்து இருக்கிறாரு. அவரோடு கூட சில தலைவர்கள் இருக்கிறார்கள். அவரோடு கூட இருந்த ஜனங்கள் ஆரம்பத்துல எப்படிப்பட்டவர்கள் என்றால் கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள். இப்படிப்பட்ட ஜனக்கூட்டம் தான் தாவீதோடு சேர்ந்து பின்பு தாவீதின் சேனை ஒரு பெரிய தேவ சேனையை போல மாறினது. ஸோ இப்போ தாவீது இந்த இடத்துல அவர் ஒரு தானியத்தில் ஒளிந்திருக்கும் பொழுது அவர் கூட இருந்த 30 பேரில் தலைவர்கள், அதில் 3 பேர் கூட இருக்கிறாங்க. அப்பொழுது தாவீதுக்கு ஒரு ஆசை வருகிறது, பெத்லகேமில் இருக்கிற கிணற்றின் தண்ணீரை குடிக்க எனக்கு ஆவலாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை வருது. வரும் பொழுது அந்த தாவீதிடம் கடன்பட்டவர்களாய், முறுமுறுக்கிறவர்களாய், ஒடுக்கப்பட்டவர்களாய் வந்து இன்றைக்கு தேவ சேனைகளைப் போல நிற்கிற அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு 3 பேர் அவங்க என்ன பண்றாங்க, அந்த பெத்லகேம்ல பெலிஸ்தரின் சேனைகள் இருக்கிறது என்பதை அறிந்தும் அதுக்குள்ள அவங்க போனாங்கன்னா அவங்க உயிருக்கு ஆபத்து. ஆனா அந்த இடத்துல அவர்கள் தங்களுடைய உயிரையும் ஜீவனையும் பொருட்படுத்தாமல் தாவீது ஆசைப்பட்டு விட்ட ஒரே காரணத்துக்காக அந்த பெத்லகேமுக்குள் கடந்து சென்று அந்த கிணற்றின் தண்ணீரை கொண்டு வந்து தாவீதிடம் கொடுக்கிறார்கள். ஸோ இந்த நேசத்தை தான் தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். என்னுடைய ஜீவனை காத்த தேவன் எங்களுடைய ஜீவனை நித்திய ஜீவனுக்குள் கொண்டு செல்லும்படியாய் தன்னையே நமக்காக கொடுத்த அந்த தேவனை நாம் நேசிக்க வேண்டும். முழு இருதயத்தோடும் நேசிக்க வேண்டும், முழு மனதோடும் நேசிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அந்த 3 பேரும் உயிரையும் பொருட்படுத்தாமல் அந்த தலைவனுக்காக அவர்கள் கடந்து சென்றதை பார்க்கிறோம். ஸோ அப்படியாக தேவன் எல்லாவற்றையும் கடந்து அவரை அதிகமாய் நாம் நேசிக்க வேண்டும். உணர்ந்து கொண்ட ஒரு நேசம், அவரது அன்பை புரிந்து கொண்ட ஒரு நேசம் நமக்குள் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அந்த நேசத்தின் நிமித்தம், அந்த அன்பின் நிமித்தம் நாம் அவருக்கு சேவை செய்ய வேண்டும், அவருடைய காரியங்களை செய்ய வேண்டும், அவருக்காக ஆத்துமாக்களை நாம் ரட்சிப்புக்குள்ளே நடத்த வேண்டும், ஜனங்களுக்குள் ஆண்டவருடைய அன்பை கொண்டு செல்ல வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இந்த இடத்துல அதை தான் சொல்லுகிறார் அவர், உங்களுடைய தேவனாகிய கர்த்தரையே நீங்கள் சேவிக்க கடவீர்கள். யோசுவா என்கிற அந்த பாத்திரத்தை குறித்து நாம் வாசிக்க முடியும். யாத்திராகமம் 33வது அதிகாரம் 11வது வசனத்துல அந்த யோசுவாவை குறித்து பார்க்கிறோம். அவர் அந்த இடத்துல அந்த ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்த ஒரு இளம் வாலிபனாயிருக்கிறார். ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியவே இல்லை அவர். அந்த இடத்துல யாத்திராகமம் 17வது அதிகாரத்துல யோசுவா அறிமுகமாகிறார். அங்க 33வது அதிகாரத்துல அவர் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாத ஒரு மனுஷனாய் இருக்கிறார். அதன் பின் மோசேக்கு பின் அவர் ஜனங்களை நடத்தி சென்று யோசுவாவில் 24வது அதிகாரத்துல அவர் அது வரைக்கும் அந்த இடத்துல 15வது வசனம் கடைசி வரி சொல்லுகிறது, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். அன்றைக்கு யாத்திராகமம் 33வது அதிகாரத்துல ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்த அதே யோசுவா இங்க அவருடைய வாழ்நாள் காலங்கள் முடியும் பொழுது அவர் சொல்லுகிறார், நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம், அவரை மாத்திரமே சேவிப்போம், அவரை மாத்திரமே நாங்கள் எங்களுடைய தெய்வமாக கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு நேசத்தை, ஒரு அன்பை தான் தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். யோசுவா சொல்லுகிற அந்த காரியம் நம்முடைய காரியமாக இருக்க வேண்டும். இந்த நாளில் கூட நாம் பார்க்கும் பொழுது தேவன் மீது நாம் வைக்கிற அந்த நேசம் நம்முடைய இருதயத்தின் ஆழத்திலே இருந்து அவருடைய அன்பை புரிந்து கொண்டு நாம் அவர் மீது வைக்கிற நேசமாய் இருக்க வேண்டும். யோசுவா 23வது அதிகாரத்துல 11வது வசனத்துல பார்க்க முடியும், ஆகையால் உங்கள் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறும்படி உங்கள் ஆத்துமாக்களை குறித்து மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள். அந்த ஆத்துமா, இந்த ஆத்துமா தனக்கு கிடைச்ச இந்த விடுதலைய என்றைக்குமே மறக்கக்கூடாது. விடுதலையை கொடுத்த தேவனை என்றும் அது மறக்கக்கூடாது. அந்த ஆத்துமாக்களை குறித்து தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூறும்படி அந்த ஆத்துமாக்களை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். இந்த நாளிலே கூட தேவன் நம்மீது பாராட்டின அன்பு எவ்வளவு பெரியது. நரகத்தின் பாதையில நாம் சென்று கொண்டிருந்தோம், பிசாசின் பிடியில நாம் இருந்தோம். எவ்வளவு ஒரு நெருக்கடிகள், எவ்வளவு ஒரு சத்துருக்களின் கையில நம்ம இருந்தோம். சேற்றில கிடக்கிறது போல இருந்தோம், உளையான சேற்றில இருப்பது போல பாவமான உலகத்துல நாம் அலைந்து திரிந்து கொண்டிருந்தோம். ஆனால் தேவன் நம்மை ஒரு நாள் அவருடைய அன்பினாலே நம்மை அவரை நோக்கி இழுத்து கொண்டு இன்றைக்கு அவருடைய பிள்ளைகளாய் இருக்கும்படியாக, அப்பா பிதாவே என்று அவரை அழைக்கும்படியான புத்திர சுவீகாரத்தின் ஆவியை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலே நாம் தீர்மானிக்கலாமா? யோசுவாவை போல நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். ஆண்டவரே, இந்த உலகத்தை இல்லை ஆண்டவரே, எந்த விதமான மனுஷீக காரியங்களை இல்லை ஆண்டவரே, பணத்தை இல்லை, பதவியை இல்லை, எங்களுக்கு இருக்கிற எந்த ஒரு புகழையும் இல்லை ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்தை அல்ல பா, உம்மை மாத்திரமே நாங்கள் நேசிக்கும்படியாக, உம்மை மாத்திரமே அந்த நேசத்தின் நிமித்தம் உமக்கு மாத்திரமே நாங்கள் சேவிக்கும்படியாக உம்மை மாத்திரமே சேவிக்கும்படியாக, உமக்கான காரியங்களுக்கு ஒரு முதலிடத்தையும் முக்கியத்துவத்தையும் கொடுக்கும்படியாக எங்கள் ஜீவனை அழிவிலிருந்து மீட்டீரே ஆண்டவரே. அந்த அன்பை எண்ணி நாங்கள் இந்த நேரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அந்த அன்பை எண்ணி நாங்கள் இந்த நேரத்தில் உம்முடைய கரத்தில் எங்களை கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை நினைக்கிறதற்கும் எங்களை விசாரிக்கிறதற்கும் நாங்கள் எம்மாத்திரம் ஆண்டவரே. அப்பா, அந்த நாளிலே கூட அப்படியாய் நீர் செய்த நன்மைகளை எண்ணி இந்த நேரத்தில் உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்களுடைய ஆண்டவரே ஆயுள் காலம் முழுவதும் உமக்காக ஜீவிக்க, உம்முடைய அன்பை உணர்ந்து ஜீவிக்க, உம்முடைய அன்பின் ராஜ்யத்துக்காக ஜீவிக்க ஆண்டவரே எங்களை நாங்கள் தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, அலைந்து திரிகிற ஆத்துமாக்கள் உண்டு ஆண்டவரே. அவர்களுக்கு உம்முடைய அன்பை எடுத்து செல்லுகிற பாத்திரங்களாய் திகழும்படியாக நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு மனதோடும் ஆண்டவரே நேசித்து உமக்காக நாங்கள் சேவை செய்ய எங்களை இந்த நேரத்தில் தாழ்த்துகிறோம் அப்பா. அப்படியாய் நீர் எங்களுக்காக ஜீவனை கொடுத்தீரே. அப்ப அந்த ஜீவன் ஆண்டவரே எங்களுக்குள் இப்பொழுதும் கடந்து வந்து எங்களை இந்த நாளை ஜீவனோடு கூட வைத்திருக்கிறதே. அந்த அன்பை எண்ணி நாங்கள் துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். அப்படியா எல்லா துதியையும் கனத்தையும் உமக்கே செலுத்தி Jesus வின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.